உடையார் பாகம் 5, அத்தியாயம் 12. நிலவு இன்னும் மறையாமல் மேற்கே நிற்க சூரியன் கிழக்கே உதித்தான். அவன் கதிர்கள் வானமெங்கும் பரவி சோழ தேசத்தில் பாய்ந்து மக்களை எழுப்பிவிட சோழ தேசம் மிக சுறுசுறுப்பாக இயங்க துவங்கியது. தானிய வணிகர்கள் அதிகாலையிலேயே கடையை திறந்து வைத்து சுத்தம் செய்து காத்திருக்க, உணவுப் பொருட்கள் விற்பவர்கள் முதலில் வந்து தானியங்கள் வாங்கி போக அடுத்தபடி பொதுமக்களும் வந்தார்கள். உணவு கடைகளுக்கு பானை பானையாக பால் போய் இறங்கியது. கிராமத்திலிருந்து மாட்டு வண்டிகளில் காய்கறிகள் கட்டி கொண்டு வந்து இறக்கினார்கள். அதிகாலையில் பூ பறித்த பெண்கள் தெருமுனை நிழல்களில் அமர்ந்து வேகமாக பூ தொடுக்க துவங்கினார்கள். அரண்மனையில் உள்ள யானைகளை குளிப்பாட்டவும் குதிரைகளை நீராட்டவும் அந்தந்த சேவகர்கள் கிளம்பினார்கள். யானைகள் மந்தை மந்தையாக நடப்பதை பார்க்க தெருக்களில் கூட்டம் கூடியது. மாட்டு வண்டிகள் ஓரமாக நிறுத்தப்பட்டன. மாடுகள் மிரளாமல் இருக்க இறுக்கி பிடித்து கொண்டார்கள். ஆனால் யானைகள் குறும்பு செய்தன. தும்பிக்கையை நீட்டி மாட்டுக்கு எதிரே ஊ என்று வேகமாக காற்று வீச மாடுகள் நாலா பக்கமும் அலைந்தன. சில சமயம் பாகர்களே தஞ்சையின் மோழை மாடுகளை நோக்கி அப்படி செய்யும்படி யானைகளை தூண்டினார்கள். தஞ்சையில் காலை நேரம் சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டுமல்லவா? மக்கள் வாய்விட்டு சிரிக்க வேண்டுமல்லவா? மாடுகள் மிரள்வதை பார்த்து பெண்களும் குழந்தைகளும் குதூகலிக்க வேண்டுமல்லவா? நீங்கள் யானைகளை போற்ற வேண்டுமல்லவா என்று பேசினார்கள் பாகர்கள். யானைகளை ஏன் தெருவில் கொண்டு வருகிறீர்கள் என்று மாட்டு வண்டிக்காரர்கள் சீறிய போது, ஏனென்றால் யானைகளுக்கு இறக்கை இல்லை என்று சொல்லிவிட்டு பெரிதாக சிரித்தார்கள். யானைகள் மட்டும் 1400 இருக்கின்றன. இன்னும் யானைகள் வரும். அவைகளை எந்த வழியாக போக சொல்வாய் என்று கேட்டார்கள். என்ன, இன்னும் யானைகள் வருமா? ஏன் என்று ஒரு கிழவி கேட்டாள். அவளுக்கு யாரும் பதில் சொல்லவில்லை. ஆனால் எல்லோருக்கும் தெரிந்திருந்தது போர் வரும் என்று. ஆனால் இந்த போருக்கான அவசியம் என்ன என்பதுதான் பலருக்கும் புரியவில்லை. அது பற்றி நீ ஏன் கேள்வி கேட்கிறாய்? அவசியம் தெரிந்தால்தான் போர் செய்வாயா? வீரர்களுக்கும் பிரம்மராயருக்கும் அவசியம் தெரியும். எனவே சொல்வதை செய்து கொண்டிரு என்று உபசேனாதிபதிகள் கூச்சலிட்டார்கள். மக்களிடையே ஒரு இறுக்கம் இருந்தது, ஒரு கவலை இருந்தது. குளக்கரையிலோ ஆற்றங்கரையிலோ அங்காடி வீதியிலோ பெண்கள் சந்திக்க நேர்ந்தால் வீட்டில் இன்னும் எத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் போருக்கு போவார்களா என்றெல்லாம் பேசிக்கொண்டார்கள். தஞ்சை தாண்டி புறம்படியில் அதற்கு அப்பால் உள்ள ஆற்றங்கரை தோப்புகளில் போர் பயிற்சி கூடங்கள் இருந்தன. அங்கே இளைஞர்கள் கூட்டம் அதிகமாகியது. தினசரி வருபவர்கள் எப்போதேனும் வருபவர்களை பார்த்து கேலி செய்தார்கள். பொதுமக்களில் அதிகம் கலவரப்பட்டவர்கள் வணிகர்கள்தான்.
மாட்டு வண்டிகள் கேட்பார்களையா? வீட்டிற்கு வந்து வண்டிகளும் மாடுகளும் அரசர் கேட்கிறார் என்று எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். நாம் எதுவும் சொல்ல முடியாது. மேலை சாளுக்கியம் வரையில் இந்த வண்டி தாங்குமா? இதில் சக்கரம் வீணாகி போகும். செப்பனிடவும் மாட்டார்கள். அப்படியே எங்காவது விட்டுவிட்டு மாடுகளை வழியில் இருக்கும் கிராமங்களில் விற்றுவிட்டு போய்விடுவார்கள். அதனால் நாம் பேரவஸ்தைப்பட வேண்டியிருக்கும். புதிதாக வண்டி செய்ய வேண்டியிருந்தால் உடனடியாக முடியுமா? குறைந்தது ஒரு 6 மாதமாவது ஆகாதா? போதும் போதும், உரத்து சொல்லாதே சொன்னவரை மற்றொரு வணிகர் கண்டித்தார். இப்படி நாலா பக்கமும் படைவீரர் போய் வெற்றி பெற்று வந்தால்தான் நம் வியாபாரம். அது பெருகத்தானே செய்யும். இந்த படையெடுப்பு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள். சக்கரவர்த்தி வெற்றி பெற வேண்டும் என்று நேர்ந்து கொள். அப்படி வெற்றி பெற்றால் அங்கு கொள்ளையடித்த பெரும் பொருட்களோடு வீரர்கள் திரும்பினால் நெல்லுக்கும் மற்ற தானியத்திற்கும் நம்மிடம்தானே வர வேண்டும். நல்ல நெல் இருக்கிறது என்று சொல்லி ஒரு காசுக்கு 2.5 கலம் 3 கலம் நெல் கொடுக்கலாம். ஆரம்பத்தில் கோபப்படுவார்கள். பிறகு காசை விட்டெறிந்து வாங்கி கொண்டு போவார்கள். இன்றைக்கு ஒரு காசுக்கு 13 கலம் நெல் விற்கிறது. யுத்தம் முடிந்து வெற்றி பெற்று திரும்பினால் விலை ஏறத்தானே செய்யும். அது சரி, போரில் வெற்றி பெற்றால் கும்மாளம்தான். ஒருவேளை இல்லையெனில்? யாரோ ஒருவர் கேள்வி எழுப்ப சகலரும் அவரை பார்த்து முறைத்தார்கள். அச்சான்யமாக பேசாதே. சக்கரவர்த்தியாவது போரில் தோல்வியுறுவதாவது? இந்த போருக்காக வெகு நாட்கள் அவர் யோசித்திருப்பார். விதவிதமாக திட்டங்கள் தீட்டியிருப்பார். போன வருடம் மையத்திலிருந்து இந்த போருக்கான ஆயத்தங்கள் துவங்கிவிட்டன என்று பிரம்மராயரிடம் வேலை செய்கின்ற ஒரு அதிகாரிச்சி எனக்கு சொன்னாள். அவள் மிகவும் கெட்டிக்காரி. எதற்கும் லாயக்கில்லாத கரம்பு நிலங்களை அரசாங்கத்திடமிருந்து விலை கொடுத்து வாங்கி கொண்டாள். கிட்டத்தட்ட பெரும் பகுதி நிலங்கள் இனாமாகவே கிடைத்தன. ஏன் இந்த நிலங்களை வாங்குகிறாள் என்று பலரும் கேள்வி கேட்டார்கள். பிறகுதான் தெரிந்தது, அந்த வழியாக நீண்ட நெடும் வாய்க்கால் ஒன்று ஊடறுத்து போக போகிறது என்று. அப்படி ஒரு வாய்க்கால் வெட்டுவதற்கு அரசர் அனுமதி வழங்கியிருக்கிறார் என்பது தெரிந்தது. அரசாங்கத்திடமிருந்து வாங்கிய பெரும்பகுதி நிலங்களை நல்ல விலைக்கு அவள் விற்றாள். கொழுத்த பணக்காரியானாள். நெஞ்சு வலிக்கிறது என்று அரண்மனை சேவகத்திலிருந்து விலகி கொண்டு இப்போது பெரும் நிலக்கிழாராக இருக்கிறாள். 3 போக சாகுபடி, கரையோரமெல்லாம் பன்னீர் மரக்காடு. கோடை காலத்தில் நிலத்தை வெறுமே விட்டுவிட்டு ஆடி மாதம் காவிரி ஆற்றில் நீர் வந்ததும் அந்த மரங்களின் கிளைகளையும் மாடுகளையும் மடக்கி போட்டு மேல் உரமாக சாணமிட்டு ஆனி மாதங்களில் நடவு செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு முறை மழை பெய்தால் கூட போதும், மடை மாற்றும் வேலை கூட இல்லை. கால் வரைக்கும் சேறு, கழுத்து வரைக்கும் பயிர். பயிரோடே ஆள் நடந்து போனால் தலை மட்டும் பச்சையில் மிதந்து வருவது போல தெரியும். ஒரு கதிருக்கு ஒரு பிடி நெல் தருகிறது.
படையெடுப்புக்கு பிறகு என்ன விற்பது, என்ன வாங்குவது? வணிகர்கள் ஒரு குழுவாக உட்கார்ந்து யோசித்தார்கள். எது செய்தாலும் தெளிவாக செய்யுங்கள். வணிகர் சங்கத்துக்கு நன்கொடை அளிக்க மறுத்துவிடாதீர்கள். ஒற்றுமையாக பலமாக நாம் இருக்கும்போதுதான் நம்மால் நன்றாக வளர முடியும். இப்பொழுது இந்த நேரம் சிற்பிகளின் காலம், நாளை போர் வீரர்களின் காலம், அதற்கு பிறகு வணிகர்களின் காலம்தான். போர் முடிந்து வரும்போது நாம் கை ஓங்கி இருக்க வேண்டும். போங்கள், இரவு பகல் பாராது வேலை செய்யுங்கள். சோம்பலுக்கு இடம் தராதீர்கள். பிறகு அந்த வணிகர்கள் எல்லோரும் தூசு தட்டி கொண்டு எழுந்து நின்றார்கள். ஐயா, ஒருவேளை போர் வரவே இல்லை என்றால்? ஒரு இளைஞன் குரல் கொடுத்தான். எல்லோரும் திரும்பி அவனை முறைத்து பார்த்தார்கள். போர் வரும், நிச்சயம் வரும். போர் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள். ஒரு மத்தியம வயதுக்காரர் முறைப்போடு பதில் சொன்னார். மற்றவர்கள் அதை தலையாட்டி ஊங்காரமிட்டு ஆமோதித்தனர். வணிகர்கள் கூட்டம் கூட்டமாக அலைகிறார்கள், பார்த்தீரா? ஒரு அந்தணர் இன்னொரு அந்தணரிடம் விசாரித்தார். நானும் கேள்விப்பட்டேன், நிலம் வாங்க அலைகிறார்களாம். என்னுடைய நிலத்தை பார்த்துவிட்டு மதிப்பு சொல்ல வருகிறாயா என்று கேட்டேன். உன் நிலம் எனக்கு வேண்டாம் என்கிறார்கள். என் நிலம் என்ன குறைந்துவிட்டது? ஆற்றுப்படுகை ஓரம் வந்து பார் என்று சொன்னேன். உன்னுடைய நிலம் உன்னுடையதாக இருக்கும்போது எனக்கு விற்கவோ வாங்கவோ எந்தவித தயக்கமும் இல்லை. உன் நிலம் உனக்குத்தான் சொந்தம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இல்லை என்று எவரேனும் சொன்னால் என் பாடு என்னவாகும்? அந்தணரிடமிருந்து வாங்கிய நிலம் பொதுமக்களுக்கு தர வேண்டும் என்று புரட்டிவிட்டால் என்ன ஆகும்? உங்கள் மீது சக்கரவர்த்திக்கு நல்ல மதிப்பு இல்லை. உங்கள் சொத்துக்கள் எதுவும் வாங்காமல் இருப்பதுதான் நல்லது. இல்லையெனில் இது அரசு அவமதிப்பாக போய்விடும். அந்தணர்களோடு சங்காத்தமே வேண்டாம் என்று விலகி போகிறார்கள். வருத்தமாக இருக்கிறது. தவளை தன் வாயால் கெடும். பேசி பேசி இந்த இழிந்த நிலைக்கு நாம் வந்துவிட்டோம். உத்தம சோழர் காலத்தில் கொடி கட்டி பறந்திருந்தோம். ஒரு அந்தணர் ஆதங்கத்தோடு சொல்ல இன்னும் 2 பேர் சேர்ந்து கொண்டார்கள். உத்தம சோழர் காலத்தில் கொடி கட்டி பறந்ததுதான் தவறு. உத்தம சோழனின் சேனாதிபதிகள் 4-5 பேர் அந்தணர்களாக இருந்ததால் நமக்கு கொக்கரிப்பாக போயிற்று. கடைசியாக விசாரித்ததில் அவர்கள் பாண்டியர்களின் ஆபத்துதவிகள், சேர தேசத்து நம்பூதிரிகள். உண்மையில் நாம் அவர்களிடமும் அவமானம்தான் பட்டோம். இனிமேல் அந்தணர்கள் பந்திக்கு மட்டும் வாருங்கள் என்று சபைக்கு அழைக்காமலே இருந்தார்கள். வந்து சோறு மட்டும் சாப்பிட்டு விட்டு போ என்று இழிவாக பேசினார்கள். அந்த அந்தணர்கள் தத்துவ செறிவுகளாம், நாம் வெறும் சோற்று பிண்டங்களாம். அதையும் தாங்கி கொண்டுதானையா இருந்தோம். அதர்வன வேதத்தை வைத்துக்கொண்டு அப்படி ஆடினார்கள் ஐயா. அதனால் வந்த பழி இது. நல்ல வேளை துரோகிகள் என்ற பட்டத்தோடு ஒழிந்து போனார்கள். இங்கு இருந்திருந்தால் இன்னும் அதிகமான அவமானமும் அடக்குமுறையும் நடந்திருக்கும். தேவையில்லாமல் நம்முடைய ஜனங்களிடமிருந்து நாமே பிரிந்து இப்படி அசிங்கப்பட்டிருக்க வேண்டாம்.
ஆமாம், ஆனால் இதை எப்படி தீர்ப்பது என்றே தெரியவில்லை. கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. கோயில் கட்டுகிற விஷயத்தில் கூட நாம் சரியாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. ஒரு சில கிராமத்து அந்தணர்களால் ஒட்டுமொத்த எல்லோரும் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை எப்படி போக்குவது? மறுபடியும் சக்கரவர்த்தியின் நன்மையை எப்படி பெறுவது? அரசாங்கத்தை எதிர்த்து கொண்டு எந்த கூட்டமும் தழைத்ததாக சரித்திரமே இல்லை. தஞ்சையிலிருந்து நாம் வெகு தூரம் தள்ளி நிற்கிறோம் ஐயா. இந்த பழமர்நேரி கிராமத்துக்கு யாராலும் எந்த தொந்தரவும் இல்லை. வலது கையால் ஆசீர்வதித்தாலும் இடது கையால் ஆசீர்வதித்தாலும் ஏன் என்று கேட்பாரில்லை. நம் விளைநிலங்களுக்கு வரி இல்லை. கிருஷ்ணர் கோயிலையும் சிவன் கோயிலையும் பராமரித்தால் போதும். வேளாளர்கள் மிக மரியாதையாக நடந்து கொள்கிறார்கள். படிக்க வேண்டிய வேத பாடங்களோ ஏராளமாக இருக்கின்றன. நாம் அமைதியாக இருந்தாலே போதும், அரசர் மறந்து விடுவார். எதை? நம் மீது பூசப்பட்ட அவமானத்தை. எப்படி? இப்போதுதானே கோயிலுக்கு எந்த உதவியும் எங்களால் செய்ய இயலாது என்று நாம் சொல்லி மறுக்க நடுநாட்டிலிருந்தும் தொண்டை நாட்டிலிருந்தும் வந்த பிராமணர்கள் அரசாங்க நிர்வாகத்தில் புகுந்து கொண்டு விட்டார்கள். நாம் வெறுமே வேதம் படித்து கொண்டிருந்தால் மறந்து விடுவார்களா என்ன? ஆமாம், கடுமையான ஒரு சூழ்நிலையில்தான் நாம் நிற்கிறோம். ஒதுங்கி இருப்பதும் பயன் தராது. வேறு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? அரசருடைய சபையின் வாசலில் போய் நின்று தினமும் வேதம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டுமா? இல்லை, அதற்கு தனியாக ஆட்கள் இருக்கிறார்கள். இதை முக்கியமானதாகவும் எவரும் கருதவில்லை. வேதம் சொல்வதை தடுக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அதனால் அரசரின் நன்மதிப்பை பெற்றுவிடவும் முடியாது. சற்று விலகி நின்று சொல்லுங்கள் என்று கோட்டை காவலாளி சொல்கிறாரே தவிர வேறு எந்த மரியாதையும் அங்கு கிடைத்துவிடவில்லை. பிறகு என்னதான் செய்ய சொல்லுகிறீர்? ஒரு அந்தணர் அலுப்போடு கேட்க, மருவூர் அந்தணர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அட, அது சிறிய அக்ரஹாரம் அல்லவா? சிறிய பெரிய என்ற விஷயமெல்லாம் முக்கியமில்லை. அங்கு இருக்கின்ற அக்ரஹாரம் ஒட்டு மொத்தமாய் கெட்டிக்காரத்தனமாய் உள்ளுக்குள் சண்டையிட்டாலும் வெளியே சொல்லாது ஒற்றுமையாக இருப்பது போல நடித்து சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறது. என்ன என்று சொல்லுமேன்? அரசர் மேலை சாளுக்கியம் நோக்கி படையெடுக்கப் போகிறார். ஆமாம், அது தெரிந்த கதைதான். அப்படி அரசர் நகரும் போது இவர்களும் அரசரோடே மேலை சாளுக்கியம் நோக்கி போகப் போகிறார்கள். என்ன? பல அந்தணர்கள் திடுக்கிட்டு எழுந்தார்கள். மருவூர் அந்தணர்கள் யுத்தத்துக்கு போகிறார்களா? பைத்தியமா பிடித்து விட்டது அவர்களுக்கு. வெட்டுப்பட்டு சாகத்தான் போகிறார்கள். அந்தணர்களை யாரையா வெட்டுவார்கள் என்று கேள்வி கேட்கிறார்கள். எப்போது போக போகிறார்களாம்? அரசர் படையெடுத்து அங்கு போவதற்கு முன்பு போக போகிறார்களாம். இது சுத்த பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறதே. இல்லை, இது மிக கெட்டிக்காரத்தனமான நடவடிக்கை என்றார் ஒரு அந்தணர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.